திருக்குறள் கதைகள் கதை எண் நானூற்றி ஏழு. ரெண்டு ப்ரொஃபஸர்கள் நமக்கு கிளாஸ் எடுக்கிறாங்களே, அதில் யார் உனக்கு பிடிச்சிருக்கு என்று கேட்டாள் கலா. இதில் என்ன சந்தேகம், பாஸ்கர் தானே நம்ம கிளாஸில் எல்லாம் சொல்லுவாங்களேடி என்றாள் அனு. நானும் முதல்ல அப்படித்தான் நினச்சேன், ஆனால் இப்போ எனக்கு வேறு மாதிரி தோணுது என்றாள் கலா. என்ன தோணுது? வெளிப்படையாக சொல்லணும்னா பாஸ்கர்கிட்ட கவர்ச்சியான தோற்றம் இருக்குது, அவர் நல்லா உணவெடுத்துக்கிறாரு, கண்ணாடி போட்டிருந்தா கூட அழகான ஃப்ரேமை செலக்ட் பண்ணி கண்ணாடி அவருக்கு கூடுதல் அழகு கொடுக்குற மாதிரி செஞ்சிட்ருக்காரு. சுந்தர் இதுக்கு நேர்மாறாக இருக்கார். ஆமாம், பேர் தான் சுந்தர், ஆனால் சுண்டலி மாதிரி மூஞ்சி என்றாள் அனு சிரிப்புடன். அதைத்தான் நான் சொல்ல வரேன். நாம் தோற்றத்தை வச்சு எடை போடுறோம். எனக்கு என்னவோ பாஸ்கர் கிட்ட அந்த அளவுக்கு விஷயம் இல்லைன்னு தோணுது என்றாள் கலா. போடி, தோற்றம், நடை, உடை, பாவனை, பேச்சு எல்லாம் தான் முக்கியம். பாஸ்கரோட வகுப்பு கலகலப்பாக இருக்கும், நிறைய ஜோக்கெல்லாம் சொல்லுவார். சுந்தரோட வகுப்பு போராக இருக்கும். மனுஷன் சப்ஜெக்ட் விட்டு இந்தந்த போக மாட்டார், நல்லா உணவெடுத்துக்கவும் மாட்டார். ஒருத்தரோட தோற்றமும் போர், பேச்சும் போர்னா அவர் நமக்கு எப்படி பிடிக்கும் என்றாள் அனு. நான் சொல்கிறது நீ சொல்கிறது ஒன்று தான் என்றாள் கலா. அது சரி, எதுக்கு இந்த ஒப்பீடுப்ப என்றாள் அனு. நம்ம ப்ராஜெக்டுக்கு கைடு யார் நம்ம தேர்ந்தெடுக்கணுமே, அதுக்காக தான் கேட்டேன். நல்ல வேளை நம்ம கல்லூரியில் நம்ம விருப்பத்தை கேட்குறாங்க. நான் பாஸ்கர் தான் தேர்ந்தெடுக்க போகிறேன். நிறைய பேர் பாஸ்கர் தான் தேர்ந்தெடுப்பாங்க, அதனால் அவருக்கு கைடாக கிடைப்பாரான்னு தெரியல என்றாள் அனு. எனக்கு அந்த பிரச்சனை இல்லை, நான் சுந்தர் தான் தேர்ந்தெடுக்க போகிறேன் என்றாள் கலா. நல்ல வேளை நீ ப்ராஜெக்டுக்கு வழிகாட்டி தான் தேர்ந்தெடுக்கிற. Precisely that is my point என்றாள் கலா சிரித்து கொண்டே. என்னடி இது, ப்ராஜெக்ட் கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது, அடுத்ததான் என்ன செய்யணுன்னே புரியலையே என்றாள் அனு. உன் ப்ராஜெக்ட் கைடு பாஸ்கர்கிட்ட உதவி கேட்க வேண்டியது தானே என்றாள் கலா. எத்தனையோ தடவை கேட்டுட்டேன், ஏதோ சொல்லி மழுப்புறாரு, தெளிவாக சொல்ல மாட்டேங்கிறாரு. அவருக்கே நிறைய விஷயம் தெரியலன்னு நினைக்கிறேன் என்ற அனு சற்று தயங்கிவிட்டு, அவரை பற்றின உன்னோட மதிப்பீடு சரிதான் நினைக்கிறேன், அவர் நுனிப்புல் மேல ஆள் தான் என்றார்.
பொருட்பால் அரசியலியல் அதிகாரம் நாற்பத்தொன்று கள்ளாமை. குறள் நானூற்றி ஏழு. நுண்மாண் நுழைபுலம் இல்லான் எழில்நலம் மண்மாண் புனைபாவை அற்று. பொருள்: நுட்பமான மாட்சியுடைய ஆராயும் திறன் கொண்ட அறிவு இல்லாதவனுடைய அழகான தோற்றம் மண்ணால் அழகாக செய்யப்பட்ட பாவை போன்றது. நன்றி.